சினிமா எடுக்கும் முறை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டில் கண்டறியப்பட்டது. எட்வர்ட் மைபிரிடிஷ் என்னும் ஆங்கிலேயர் முதன் முதலில் ஓடும் குதிரையின் அசைவுகளை இயக்கமாக எடுத்து வெற்றி கண்டார். அதன்பின் ஈஸ்ட்மென் என்பவர் படல் சுருள் உருவாகும் முறையை கண்டுபிடித்தார். ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை தாமஸ் ஆல்வா எடிசன் உருவாக்க அமெரிக்க அறிஞர் பிரான்சிஸ் சென்கின்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ரிச்மண்ட் என்னும் இடத்தில் முதலில் எடுத்த இயக்கிய அந்த திரைப்படத்தை காட்டினார். இதுவே அடுத்து அடுத்து திரைப்படங்கள் உருவாக அடிப்படையாக அமைந்தது. பிரான்சிஸ் உருவாக்கிய இந்த படத்தில் நாட்டியம், கடல் அலைகள் கரையில் மோதும் காட்சிகள் முதலியன காணப்பட்டன. முதன் முதலில் இயக்கிய இந்த படங்கள் ஊமை படங்களாக அமையப்பெற்றது. இவற்றை மக்களிடையே காண்பித்து கட்டணங்கள் பெறப்பட்டது. இந்தியா, சீனா, ஜாவா போன்ற நாடுகளில் சினிமா போன்று திரையில் காட்டப்படும் பாவைக்கூத்து நடைமுறையில் இருந்தது. திரைப்படத்தின் வரலாறு தொடங்கும் முன்பே நாடகம் மற்றும் நடனங்களுக்கு பல அங்கங்கள் இருந்தன. அவை நாடக குறிப்புகள், நாடக வடிவமைப்புகள், நாடக உடைகள், தயாரிப்பு, இயக்கம், நாடக கலைஞர்கள், ரசிகர்கள், கதைப்படங்கள், இசை ஆகியவையாகும். அதன் பிறகு திரைப்படம் பல வளர்ச்சிகள் பெற்றன. முதன் முதலில் இயக்கிய அந்த திரைப்படம் ஒரு முறை திரையிடப்பட்ட பிறகு மறுமுறை திரையிட இயலவில்லை. இதனால் பெரிய விமர்சனங்கள் உருவாகியது. ஒளி ஊடுருவும் வகையில் மெல்லியதாக உள்ள இழைத்து பக்குவப்படுத்தப்பட்ட மிருகங்களின் தோள்களில் வண்ண உருவங்களை வரைந்து அவற்றை ஒளி உமிழும் விளக்குக்கும் வெண் திரைக்கும் நடுவில் அசைய செய்து அதன் மூலம் பாவை கூத்து கலை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். கதாபாத்திரங்கள் பேசும் வசனங்களையும் விளக்கங்களையும் உண்மையான மனிதர்கள் தங்கள் குரலில் திரைக்கு பின் நின்று அந்த கதாபாத்திரங்களுக்காகவே பேசினார்கள். இப்படிதான் முதன் முதலில் நாடகத்திலிருந்து திரைப்படமும் ஆரம்பமானது, உருவானது. திரைப்படம் எடுக்க பயன்படும் படச்சுருள் செலுலாய்டு என்னும் பொருளால் ஆனது. படம் எடுக்க பயன்படும் சுருளானது எதிர்ச்சுருளாகும். தனித்தனி படச்சுருள்களில் ஒலி மற்றும் ஒளிப்பதிவுகள் எடுக்கப்படும். திரைப்படத்தில் ஒளிப்பதிவு செய்யும் கருவிக்கு படம் பிடிக்கும் கருவி என்று பெயர். இந்த கருவியில் ஓரடி நீளமுள்ள படச்சுருளில் பதினாறு படங்கள் வீதம் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக படம் பிடிக்கப்படும். திரைப்படத்துக்கான பாடல்கள் மற்றும் உரையாடல்களில் எழும் ஒலி அலைகளை நுண்ணொலி பெருக்கியானது மின் அதிர்வுகளாக்கும். இவை பெருக்கப்பட்டு ஒலியாக்கப்படுகின்றன. இந்த ஒலி படச்சுருளில் விளிம்பு பகுதியில் படிந்து ஒலி பாதையாக காணப்பெறும்.
ஒளி ஊடுருவும் பிலிம் படங்களை பிரிண்ட் செய்து வேகமாக இயக்குவதன் மூலம் ஒரு காட்சி பொருளாக மாற்ற முடியும் என்று முதன் முதலில் பெல்ஜியம் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிய ஜோசப் பிளாட்டே கண்டறிந்தார். படங்களை ஒருங்கிணைத்து சலனமடைய செய்த முறையும் படம் பிடிக்க செல்லுலாய்ட் பிலிமையும் கண்டுபிடித்தனர். இதை வைத்து ஒருவர் மட்டுமே பார்க்கக்கூடிய கினிட்டோஸ்கோப் என்ற கருவியை தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடித்தார். சி பிரான்சிஸ் ஜென்கின்ஸ் என்ற அமெரிக்கர் அசையும் படத்தை பலரும் பார்க்கும் வகையில் திரையில் விழச் செய்யும் கருவி ஒன்றை முதன் முதலாக வடிவமைத்தார். நவீன திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒலி படக்கருவி பயன்படுகிறது.
இவர்களின் கண்டுபிடிப்பின் அடிப்படையிலேயே சினிமா புரொஜெக்டர்கள் இயங்கின.
இந்த கருவியின் மேலும் அடியிலும் வட்ட வடிவில் இரு பெட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கும்.
இந்த இரண்டு கருவிகளையும் ஒன்றிணைத்து லூமியர் சகோதரர்கள் சலனப்படம் கண்டுபிடிப்பதில் தீவிர கவனம் செலுத்தினார்கள்.
காட்ட வேண்டிய படச்சுருள் மேல் பெட்டியில் பொருத்தப்படும்.
அதன் பயனாக அவர்கள் நவீன திரைப்படத்துக்கு முன்னோடியாக கருதப்படுகிறார்கள்.
இதில் பல பல் சக்கரங்களும் வெறும் சக்கரங்களும் காணப்படும். படச்சுருளை பல் சக்கரங்களுக்கு இடையில் செலுத்தி அடிப்பக்கம் உள்ள பெட்டியில் மீளவும் சுற்றி கொள்ளும்படி அமைத்து கொள்ளப்படும். இவ்வாறு படச்சுருள் பிரிந்து மீண்டும் பழையபடி சுருளாகி கொள்ளும். ஒளி மிகுந்த விளக்குகளுக்கும் உரு பெருக்கிகளுக்கும் இடையே படம் வரும். முன்புறம் உள்ள மூடிக்கு இரு கைகள் உண்டு. நொடிக்கு எட்டு முறை வீதம் அவை பதினாறு முறை சுழலும். அப்படி சுழலும் போது அதன் கைகள் ஒளியை மறைக்கும். அந்த நேரம் படச்சுருள் நழுவி அடுத்த படம் வந்து நிற்கும். அதற்குள் மூடியானது திறந்துவிட பதிவு செய்யப்பட்ட படமானது திரையில் விழும் காட்சியாக வரும். வால்ட் டிஸ்னி என்பவர் முதன் முதலில் கருத்து படம் உருவாக்கியவர். அடிப்படையில் அவர் ஒரு ஓவியராக இருந்ததால் ஒன்றுக்கொன்று சிறிது சிறிதாக மாறும்படியான பல்லாயிரக்கணக்கான படங்களை வரைந்து கொண்டு இந்த படங்களை வரிசைப்படி அடுக்கி மிக வேகமாக புரட்டி ஒரே நிகழ்வாக தோன்றும் கருத்து படங்களை வடிவமைத்தார். ஒவ்வொரு காட்சியிலும் வரும் விவரங்களையும் பின்னணியையும் தனித்தனியாக எழுதியும் ஒளி புகும் செல்லுலாய்ட் தகட்டில் தீட்டியும் திரைப்பட படப்பிடிப்பு கருவியை கொண்டும் கருத்து படம் எடுக்கப்பட்டு வந்தது. கதைக்கேற்ப ஒளிப்பதிவு செய்யப்பட்டு வந்தது. நவீன கருத்து படங்கள் பொம்மைகளை கொண்டே உருவாக்கப்பட்டன. உலகில் பல்வேறு பகுதிகளில் நிகழும் நிகழ்ச்சிகளை படமாக்கி காட்டுவது செய்தி படமாகும். செய்தி படம் தயாரிப்பு என்பது எளிய காரியமல்ல. விளக்கப்படம் என்பது ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கொண்டு அது குறித்து முழு விளக்கத்தையும் தருவதாகும். கல்வி படம் என்பது கற்போர் எளிதில் கல்வி கற்க எடுக்கப்படும் படங்களாகும்.
இவ்வாறு ஆரம்ப காலங்களில் பல வகைகளாக பிரித்து திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதன் முதலில் மாலை நேரத்தில் பாரிஸ் நகரில் உள்ள கிராண்ட் கபே என்ற ஓட்டலின் கீழ்த்தளத்தில் முதல் திரைப்படம் திரையிடப்பட்டது. அந்த படத்திற்கு ஒரு பிராங்க் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. முதல் திரைப்படத்தை அரங்கேற்றியவர்கள் லூமியர் மற்றும் லூயி லூமியர் என்ற பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இரட்டையர்கள் ஆவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காட்டப்பட்ட ரயில் கொள்ளை என்ற எட்டு நிமிடம் ஓடக்கூடிய படம்தான் உலகிலேயே முதல் சினிமா படமாகும். லூமியர் சகோதரர்கள் காட்டியதை இயங்கும் படம் என்றாலும் கதை அம்சத்துடன் திகழ்ந்த முதல் திரைப்படமாக ரயில் கொள்ளை உள்ளது. தொடர்ந்து படம் எடுக்க லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் படப்பிடிப்பு தளங்கள் தோன்றின. இதனால் புதிய நடிகர்கள் உருவாயினார்கள். கிரிபித் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு நாட்டின் தோற்றம் என்ற படத்தை பல்வேறு யுத்திகளை பயன்படுத்தி எடுத்தார். இந்த படத்தில் முதன் முதலாக எழுபத்தி ஐந்து பேர் கொண்ட இசைக்குழு இசையமைத்து இருந்தது. இதைத் தொடர்ந்து பல ஊமப்படங்கள் தயாரிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் முதல் பேசும் படம் வார்னர் பிரதர்ஸ் என்பவர்களால் ஜான் சிங்கர் என்னும் பெயரில் எடுக்கப்பட்டது. இதில் உரையாடலுடன் பாடல்களும் இடம்பெற்றிருந்தது. நாளடைவில் வண்ண திரைப்படங்கள் வெளிவரத் தொடங்கின. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் திரைப்பட கலையானது லூமியர் சகோதரர்களால் சென்னை வந்தடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் மேஜர் வார்விக் மின் திரையரங்கம் என்னும் முதல் அரங்கை தோற்றுவித்தார். பின் ரகுபதி வெங்கையா, திருச்சி சாமிக்கண்ணு, வின்சென்ட் ஆகிய இருவரும் திரையரங்கை அமைத்தனர். ஆர் நடராஜ முதலியார் புரசைவாக்கம் மில்லர்ஸ் வீதியில் கட்டிய திரையரங்கில் தென்னிந்தியாவில் முதல் முறையாக தயாரிக்கப்பட்ட அவரது கீசக வதம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வெளியிடப்பட்டது. தமிழ் சினிமாவின் வரலாற்றின் தொடக்கமாக இது கருதப்படுகிறது. பிரகாஷ் என்பவர் பீஷ்ம பிரதிகளும் கஜேந்திர மோட்சம் போன்ற புராண படங்களை தயாரித்து வெளியிட்டார். தமிழில் முதலில் பேசும் படம் காளிதாஸ் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது. ஹெச் எம் ரெட்டி என்பவர் இதை இயக்கியிருந்தார். இதில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் உரையாடல்கள் காணப்பட்டன. பாடல்களும் அதிகம் இடம்பெற்றன. எல்லிஸ் ஆர் டங்கன் என்பவர் அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். ஒஹியோ மாகாணத்தில் உள்ள பாடு நகர்தான் அவர் பிறந்தது. தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் ஒளிப்பதிவியலில் பட்டம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா வந்து சேர்ந்தார். அதற்கு காரணமானவர் அவரோடு அமெரிக்காவில் சினிமாவை பயின்ற மணிலால் டாங்டன் என்ற மும்பையைச் சேர்ந்த இந்தியராவார்.
டங்கனுடன் அவரது வகுப்பு தோழன் மைக்கேல் ஆர்மிலர் என்பவரும் உடன் வந்தார். கொல்கத்தாவில் நந்தனார் படத்தை எடுத்துக்கொண்டிருந்த டங்கன் குழுவினர் மூலமாக சதி லீலாவதி படத்தின் தயாரிப்பாளருடன் அறிமுகமானார் டங்கன். அப்போது சதி லீலாவதியை இயக்க டங்கன் ஒப்பந்தமானார். டங்கனின் அந்த நுழைவு தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கிய சதி லீலாவதியில் M K Radha, M S Gnanambal, M G R, N S Krishnan, T S Balaiah முதலான நட்சத்திரங்கள் அறிமுகமானார்கள். எம் கே ராதாவின் தந்தையும் முன்னணி நாடக நடிகருமான எம் கந்தசாமி முதலியார் இந்த படத்திற்கு வசனம் எழுதினார். பாடல்களை சுந்தர வாத்தியார் இயற்றினார். ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதி வந்த எஸ் எஸ் வாசனின் பு புதினமே இந்த படத்தின் கதையாகும். இந்த படத்தின் தயாரிப்பை கோவை மருதாசலம் செட்டியார் என்பவர் ஏற்றிருந்தார். பதினெட்டாயிரம் அடி மொத்த நீளம் கொண்ட இந்த படத்தின் ஓரிரு காட்சிகள் இலங்கையில் படம் பிடிக்கப்பட்டன. மதுவினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வை தூண்டும் படமாக சதி லீலாவதி இருந்தது. அத்துடன் இலங்கை தீவில் வாழும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அனுபவிக்கும் இன்னல்களையும் இது படம் பிடித்து காட்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளிநாடு சென்று படப்பிடிப்பு நடத்தி சதி லீலாவதி முன்னுதாரணமாக திகழ்ந்தது. புராணங்களை மையப்படுத்தி காட்சியப்படுத்தி கொண்டிருந்த தமிழ் சினிமா முதல் முறையாக சமூக பிரச்சனையை பேசிய காரணத்தினால் ஆடல் பாடல் என்று சினிமா பத்திரிகை தனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜனவரி மாத இதழில் சதி லீலாவதி படத்தை பாராட்டி எழுதியிருந்தது. எல்லிஸ் ஆர் டங்கன் தமிழில் மட்டுமல்லாமல் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் படங்களை இயக்கி இந்திய திரைப்பட வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றினார். சதி லீலாவதியை தொடர்ந்து சீமந்தனி, இரு சகோதரர்கள், அம்பிகாபதி, சூரியபுத்திரி, சகுந்தலா, காளமேகம், தாசிப்பெண், வால்மீகி, மீரா, பொன்முடி, மந்திரி குமாரி ஆகிய படங்களை தமிழில் எடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மீராவை இந்தியிலும் இயக்கினார். மேலும் Duncan the Jungle, the Big Hunt, Harry Black Hunt, the Tiger, Wild to Progress, Tarzan Goes to India போன்ற படங்களை ஆங்கிலத்தில் எடுத்தார். மேலும் ஆங்கிலத்திலேயே Parliament and Union, Josiah Fox போன்ற படங்களையும் இயக்கினார். இது தவிர அவர் ஆண்டிஸ் கேங் என்ற படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொலைக்காட்சி தொடர் நிகழ்ச்சியாகவும் இயக்கினார்.
அடிப்படையில் கேமராவும் லென்ஸும் தான் சினிமாவை உருவாக்குகிறது என்றாலும் அது கலை படைப்பாகவோ அல்லது தொழில்நுட்பமாகவோ உருவாகவில்லை. மாறாக சினிமா என்பது ஒரு கிளர்ச்சியூட்டும் புதிராக பார்க்கப்படுவதால் சினிமா மற்ற கலைகளிலிருந்து வேறுபட்டு காணப்படுகிறது. சினிமாவின் இரண்டாவது நூற்றாண்டில் டிஜிட்டல் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக பல்வேறு அடுக்குகளை கொண்ட எளிய காட்சி ஊடகமாகிவிட்டது. அடிப்படையில் திரைப்பட படப்பிடிப்பு என்பது கேமரா வைக்கும் முறை, ஒளிப்பதிவு செய்யும் முறை, சூரிய ஒளித்தன்மை, ஒளியை அமைக்கும் முறை, லென்ஸு குறித்த அறிவு என்று தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்டிருக்கும். இவைகளெல்லாம் தெரிந்தால்தான் ஒரு படத்தை இயக்க முடியும். படப்பிடிப்பு முழுவதும் நிறைவடைந்ததும் படத்தின் பின் தயாரிப்பு வேலைகள் தொடங்கும். அதாவது போஸ்ட் புரொடக்ஷன் என்ற பணி தொடங்கும். இந்த பணியின் போது படத்தொகுப்பு, அதாவது எடிட்டிங், ஒலி சேர்க்கை, அதாவது டப்பிங், இது போன்ற வேலைகள் தொடங்கும். அதன் பிறகு ஒலி சேர்க்கையின் போது பின்னணி இசை கோர்ப்புகளும் பாடல்களும் சேர்க்கப்படும், அதாவது ரீ ரெக்கார்டிங் சேர்க்கப்படும். இவை அனைத்துமே சினிமாவில் தொழில்நுட்பம் சார்ந்தவையாகும். ஒரு படம் இயக்க, ஒரு படத்தை தயாரிக்க இவ்வளவு கலைகளையும் தெரிந்திருக்க வேண்டும். இவ்வாறு தான் சினிமா உருவானது. ஃபிலிமில் ஆரம்பித்த சினிமா இன்று டிஜிட்டல் என்று தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்று பெரிய அளவில் சென்று கொண்டிருக்கிறது.